Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெண்டு சூப்பரான ஆனியன் சம்மர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன்று தாளிப்பு வடகம், ரெண்டு நெல்லை வெங்காய வடகம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நாங்கள் ஒன்றரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கிலோவில் ஒரு கிலோ வந்து தாளிப்பு வடகத்துக்கும் அரை கிலோ வந்து வெங்காய வடகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இங்கே சின்ன வெங்காயம் வந்து கிடைக்காதுங்க. ஸோ எப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரோமோ அப்போது தமிழ்நாட்டுக்கு போயிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அதில் இருந்து ஒன்றரை கிலோ வெங்காயத்தில் தான் நம்ம வந்து இப்போ வடகம் பண்ண போகிறோம். ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு துணியில் வந்து காய போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும்னு கிடையாது. பெரிய வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் தான். அதுக்கு ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா நூறு உளுந்தம்பருப்பு, நூறு கடுகு, ஜீரகம் ஐம்பது, வெந்தயம் இருபத்தஞ்சு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதோட நாலு கட்டை பூண்டை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து வத்தலாக இருந்தாலும் வடகமாக இருந்தாலும் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நம்ம பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பொத்தி வச்சிடணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா அப்படி பொத்தி வச்சு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வெங்காய வடகத்துக்கு அரை கிலோ வெங்காயத்துக்கு வந்துன்னா எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம் பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கட்டை பூண்டை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு அரை கிலோ வெங்காயத்துக்கு வந்து பார்த்தி கடுகு எழுபத்தஞ்சு, ஜீரகமும் வெந்தயமும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொத்தி வச்சிடலாங்க. இது பொத்தி வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் இது எல்லாமே நல்லா அரைச்சதுக்கப்புறமும் நீங்கள் வந்து டேரெக்டாக சேர்த்துக்கதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ஊறுறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆகுங்கிறனால அந்த த்ரீ ஹவர்ஸ் கேப் இருக்கிறனால நாங்கள் வந்து அந்த வெங்காயம், கடுகு இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி பொத்தி வச்சுருந்தோம். இந்த இது வந்து கம்பல்சரி கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஒன்றா கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதோட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்ததே இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து மி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து கிள்ளு வத்தங்கனால கிள்ற பதம் இருக்கான்னு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அது மாதிரி வரல அப்படின்னா இந்த மிக்ஸ் பண்ணுற இந்த மாவையே கொஞ்சம் வந்து மிக்சியில் அரைச்சி அதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பதம் வந்துடும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தாளிப்பு வடகம் மொதல் நாள் நைட்டே நம்ம வந்து பொத்தி வச்சுருந்தீங்களா, அதுதான். இது நல்லா எல்லாத்தையும் இப்படி உதுத்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் போய் மேலே போய் நம்ம காய போட்டுடலாம். ஸோ வடகத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து கிள்ளி வச்சாச்சு. நம்ம தாளிப்பு வடகத்தை வந்து ஒரு ரெண்டு தட்டில் அந்த மாதிரி நல்லா இப்படி உதுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக இந்த மாதிரி உதுத்து விடணும். ஸோ எங்களுக்கு ரெண்டு தட்டில் வந்துச்சு, ரெண்டு தட்டுலையும் நாங்கள் வந்து உதுத்து விட்டுட்டோம். ஸோ அடுத்து சாயந்தரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஈவினிங்கே எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் நல்லா ட்ரையாக இருந்திருக்கிறது. காலையில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. வடகமுமே கொஞ்சம் வந்து காஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையும் இப்போ கீழே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம எடுத்துகிட்டு வந்த தாளிப்பு வடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெயை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா உங்களுக்கு எண்ணெய் வந்து எல்லா இதுக்கும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பிடிக்கும் போது உங்களுக்கு அந்த உருண்டை வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறமா வந்து அதையும் வந்து நம்ம முதல் மொதல் நாள் பண்ண மாதிரியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து பொத்தி வச்சிடலாங்க. இது வந்து செகண்ட் டே நைட்டு நம்ம பண்ணுறோம். வெயிலில் காய வச்சு எடுத்து இல்லைங்களா உதுத்து, அன்னைக்கு நைட்டு நம்ம இதை வந்து பண்ணணும். எண்ணெய் போட்டு நல்லா அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் தேர்டு டே மார்னிங் இது பாருங்கள். எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ உதுத்து விட்டுறலாம். உதுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பால் மாதிரி நல்லா நம்ம வந்து பிடிச்சி வைக்கலாம். நல்லா டைட்டாக வந்து பிடிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக வந்து பிடிச்சா போதும். ஏன்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஏர் வந்து போகணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆகணும் இல்லைங்களா. அதனால ரொம்ப வந்து டைட்டாக வந்து பிடிக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டி வச்சிடலாம். அது சைஸ் வந்து உங்களோட விருப்பம்தான். பெருசாக பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா சின்னதாக அந்த மாதிரி பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாங்க. வெங்காய வடகம் சீக்கிரம் காஞ்சிருங்க. தாளிப்பு வடகம் வந்து காயறதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாள் கிட்ட ஆகும். எங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி உருண்டை கிட்ட வந்துச்சு எங்களுக்கு. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் மேலே போய் நம்ம காய வச்சிடலாங்க. ஸோ வடகத்தையும் ஒரு பக்கம் போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம தாளிப்பு வடகத்தையும் வச்சாச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்டு டே அன்னைக்கு ஈவினிங். இது பாருங்கள், கொஞ்சம் அப்படியே லைட்டாக காஞ்சிருக்குது. வெங்காய வடகமும் கொஞ்சம் காஞ்சிருக்கு. பாருங்கள், அந்த தாளிப்பு வடகம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த தேர்டு டே நைட்டே கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெயை லைட்டாக கையில் மட்டும் நீங்கள் தொட்டுக்கிட்டால் போதும். அதை வச்சு நல்லா அந்த உருண்டையை நல்லா என் டைட்டாக இப்போ வந்து பிடிச்சிக்கணும். மொதல் நாள் வந்து நம்ம லைட்டாக தான் பிடிச்சிருந்தோம், ஏன்னா அந்த ஏர் உள்ளே போகணுங்கனால. இப்போ வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி நம்ம வந்து வைக்கணும். இதே மாதிரியே எண்ணெய் நிறையா தடவணும்னு இல்லை, கொஞ்சமாக தடவி இந்த மாதிரி இதே உருண்டையை நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுருங்க. ஸோ அதையே எடுத்துகிட்டு போய் நம்ம போய் மேலே போய் வச்சிடலாங்க. Fourth day morning. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து டே ஈவினிங். பாருங்கள், உங்களுக்கு அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் உருண்டையோட சைஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக ஆயிரும் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி ஃபோர்த்து டே நைட்டும் வந்து நம்ம தேர்ட் டே நைட் பண்ண மாதிரியே பண்ணணும். கொஞ்சமாக வந்து எண்ணெய் கையில் தொட்டு அதே மாதிரியே இப்படி உருண்டை பிடிச்சி வைக்கணும். வெங்காய வடகம் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. ஸோ இது மட்டும்தான் இப்போ வந்து காயணும், தாளிப்பு வடகம் மட்டும்தான். இனிமேல் நம்ம வந்து அந்த எண்ணெய் தடவணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அந்த ரெண்டு நாள் மட்டும் எண்ணெய் தடவி வச்சுருந்தா போதும். மீதி நாள்லாம் நம்ம வந்து வெயில வச்சு வச்சு எடுத்தால் போதுங்க. வெங்காய வடகம் நல்லா சூப்பராகவே காஞ்சிருச்சுங்க. இது காயறதுக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் வந்து போதும். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டைம் அதிகமாக எடுக்கும். இது பார்த்திங்கன்னா டென்த்து டே. உங்களுக்கு இது வந்து எப்படி வந்து காஞ்சது தெரியணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த உளுந்தம்பருப்பு இதெல்லாம் வாயில் போட்டிங்கன்னா கடுக்குன்னு அந்த ட்ரை ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா சாப்பிடும்போது, அந்த மாதிரி இதில் இருக்கணும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பொரித்து காமிக்கிறோம். ஒன்று வந்து இது வந்து உடச்சி காமிக்கிறோம் பாருங்கள். நல்லா சூப்பராகவே நல்லா காஞ்சிட்டு இருந்தது மொறு மொறுன்னு. என்ன டைம் தான் உங்களுக்கு வந்து எடுக்கும். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பன்னெண்டு நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உடச்சாலே உடையும். உள்ளே இருக்கிறதுலாம் நல்லா காஞ்சிருக்குது, நல்லா தெரியுது பாருங்கள். கருவேப்பிலை ஆகட்டும், அந்த உளுந்தம் பருப்பு, கடுகுன்னு எல்லாமே காஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் தாளிப்புக்கு எல்லா இதுக்குமே நீங்கள் தாளிப்புக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெங்காய வடகத்தை வந்து பொரிச்சு காமிக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து கர்ட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாம் தொட்டுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையே நீங்கள் வந்து உடச்சி தாளிப்புக்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காய வடகம் வந்து இதுக்குன்னு இல்லை, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் தான் பண்ணுறோம். இது வந்து எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நம்ம கடுகு ஜீரகம்னு தனித்தனியாக எடுத்து போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் கொஞ்சம் போட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமானது. இது வந்து சாம்பார் தான் அன்றைக்கி வச்சுருந்தோம். ஸோ சாம்பாருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. பாருங்கள், இதுக்கு வந்து நாங்கள் வேறு எந்த கடுகோ எதுவுமே ஒன்றும் போடவே இல்லை. ஜஸ்ட்டு இதை மட்டும்தான் நாங்கள் உடச்சி போட்டோம். இப்போது நான் இந்த தேங்காய் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்க வந்து தாளிப்பு வடகம் தாங்க. அதையும் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இந்த வேர்க்கடலை சட்னி, மோர் குழம்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீரை குழம்புலாம் வைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளிப்பு வடகம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் என்னோடய பெரிய பாப்பா கையில் வச்சு நான் வந்து வடகத்தை வந்து வீடியோ எடுத்திருந்தேங்க. இதை பார்த்துட்டு என்னோடய சின்ன பாப்பாவும் என் கையிலேயே வச்சு வீடியோ எடுங்கன்னாங்க.
இப்போ இன்னைக்கு வரல.
அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் கேளுங்க.
இப்போ இந்த இந்த நீங்கள் நல்லா செய்யுங்க. ஆனால் இது நல்லா செய்ய முடியாது. ஒன்று வேணும். அதுக்கு இந்த இந்த உண்டிய அவங்க சேர்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் நீங்கள் பரவாயில்ல, அப்படியே ஜாலியாக சந்தோஷமா இருங்க. ஆனால் ஆனால் இந்த வீடியோலாம் பார்க்கலாம். கப்பேஸ் பண்ணுங்க, காய்ச்சி பண்ணுங்க.
பாப்பா கையில் கொடுத்தோன்னே அவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க பாட்டு கடகடன்னு பேசிட்டாங்க. செய்ய முடியும் ஆனால் முடியாது அப்படின்ட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை, thank you.